muruga perumaan tamil kadavul. முருகனே tamil மொழியை முதன் முதலில் அகத்தியருக்கு அறிவுறுத்தினான் என்பது வரலாறு. முருகபெருமான் வரலாறு குறித்து இன்னும் பல உள்ளன. முருகு அல்லது murugan என்னும் சொல் மிக மிக தொன்மையானது. முருகு என்ற சொல்லுக்கு அழியாத அழகும் குன்றாத இளமையும் இயற்கை மணமும் எல்லா பொருட்களிலும் கடவுள் தன்மை உண்டு என பல பொருட்கள் உண்டு. மூ என்பது திருமாலையும், ரு என்பது சிவபெருமானின் அம்சத்தையும், கா என்பது பிரம்மனையும் குறிக்கும் என்பார்கள். அதுபோலவே உருவ வழிபாட்டிலும் தொன்மையானதும் murugan வழிபாடாகும். murugan குறிஞ்சி நில கடவுள். மலையும் மலை சார்ந்த இடங்களின் கடவுள் murugan. அதனால் முருகனை குறிஞ்சி கிழவன், மலைக்கிழவன் என்று tamil நூல்கள் கூறுகின்றன. மனித இனம் முதல் முதலில் தோன்றிய இடம் குறிஞ்சி நிலமாகும். ஆகவே முதல் முதலில் மக்கள் குறிஞ்சி நிலத்திலேயே தெய்வ வழிபாடு தொடங்கினார்கள். ஒரு குழந்தை வடிவம் படைத்து அதை கடவுளாக வழிபாடு செய்தது murugan வழிபாடு என சொல்கிறார்கள். murugan tamil கடவுள். முருகனே tamil மொழியை முதன் முதலில் அகத்தியருக்கு அறிவுறுத்தினான் என்பது வரலாறு. மேலும் சிவபிரானுக்கு பிரணவ பொருளை தமிழிலேயே murugan உபதேசித்தான். தமிழின் மெய்யெழுத்துகள் பதினெட்டும் தன்னுடைய கண்களாகவும், தமிழில் வல்லினம் மெல்லினம் இடையினம் விளங்கும் எழுத்துக்கள் ஆறும் முகங்களாகவும், தனிநிலை எனப்படும் ஆயுதமே ஒப்புயர்வற்று திகழும் வேலாகவும் கொண்டு tamil தெய்வமாகிய murugan tamil வடிவாக விளங்குகின்றான். ஞானமே உடலாகவும், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்னும் மூன்று சக்திகளை மூன்று கண்களாகவும் இப்பெரிய உலகமே கோயிலாகவும் கொண்டு நிற்கும் ஒப்பற்ற தனிச்சுடராக விளங்குபவன் murugan. முருகனை வணங்கினால் பல கடவுளரை வணங்கி அடையும் பயன்களை எல்லாம் நாம் ஒருங்கே பெறலாம். மகனுக்கு செய்யும் சிறப்பால் தந்தை தாயாகிய சிவபிரானும் உமாதேவியும் தம்பியை போற்றுதலால் சகோதரனாகிய திருமாலும், தலைவனை வணங்குதலால் தேவரும் முனிவருமாகிய அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே murugan வழிபாடு மிகவும் சிறப்புடையது. கந்தனுக்குரிய விரதங்கள் வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். முருகனின் மூல மந்திரம் ஓம் சரவணபவாய நம என்பதாகும். வேலும் மயிலும் இல்லாத வேலவன் ஆண்டார் குப்பத்தில் உள்ளார். முருகபெருமான் தோன்றிய இடம் சரவண பொய்கை. வேடுபரி என்பது முருகபெருமான் வள்ளியை சிறையெடுத்ததை கொண்டாடும் விழாவாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.